அனைவருக்கும் வணக்கம். T N P S C easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளமில் T N P S C ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக போ பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி ஒரு three problems compound interest, simple interest, H C F ரிலேட்டடாக பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பாருங்கள். இந்த compound interest for principal rupees five thousand, R equal to four percentage, n equal to one one by two years, interest compounded half yearly அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசல் ஐந்தாயிரம், ஆண்டு வட்டி வீதம் பார்த்துட்டோம்னா ஃபோர் பர்சன்டேஜ், என்னங்கிறது ஒன் ஒன் பை டூ, அதாவது ஒன்றரை ஆண்டுகள். அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில் கூட்டு வட்டி காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கூட்டு வட்டி இது நம்மளுக்கு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ compound interest அப்படின்னா நம்மளுக்கு என்னது, அமௌண்ட் மைனஸ் principal அப்படின்னு கிடைக்கும். அதுதான் ஃபார்முலா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்க்கு. அப்போ அமௌண்ட்டுக்கு ஃபார்முலா என்னது? இங்கே நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. principal என்ன கொடுத்துருக்காங்க, ஃபைவ் தௌசண்ட், ஆறுங்கிறது ஃபோர் பர்சன்டேஜ், இது வந்து வருஷத்துக்கு சொல்லியிருக்காங்க. என்னங்கிறது one by two, one one by two, one one by டூங்கிறது two, two plus one three by two years அப்படின்னு போட்டுக்கலாம். இங்கே வந்து அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது. அப்போ அரை ஆண்டுக்குன்னு இது வந்து வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. அரை ஆண்டுனா ஆர் பை டூ அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும், டூ பர்சன்டேஜ் அப்படின்னு கிடைச்சிரும். அப்போ நம்ம எப்பவும் எழுதுகிற ஃபார்முலா எழுதலாம். A equal to P of one plus R by hundred the whole power. இங்கே என்னங்கிறது உங்களுக்கு வந்து ஆர் அரை ஆண்டுக்கு ஒரு முறை கால்குலேட் பண்ணுறாங்களா, அப்போ என்னங்கிறது டூ இன்டூ என் அப்படின்னு போடணும். இங்கே ஆறுங்கிறது நீங்கள் ஆர் பை டூன்னு போடணும். நான் இங்கே ஆர் பை டூ ஆல்ரெடி இங்கே உங்களுக்கு ஆர் பை டூவே போட்டுறேன். ஆர் பை டூ. அப்போது பிங்கிற இங்கே ஆர் பை டூ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், அதனால் இங்கே அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அப்போ பிங்கிறது என்னது, five thousand one plus R by டூங்கிற பிளேஸில் நாம் two percentage, so two by hundred the whole power two into என்னங்கிறது three by two years calculate பண்ணியிருக்கிறோமா, இங்கே three by two, two into two by three by two போடணும். ஏன்னா அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடுறதுனால டூ இன்ட்டு என் இயர்ஸ் போடணும், அதனால் த்ரீ பை டூ. இந்த டூ டூ கேன்சல் ஆயிரும். அப்போ ஃபைவ் தௌசண்ட் இதை சிம்ப்ளை பண்ணிங்கன்னா hundred plus two hundred and டூன்னு வரும். Hundred and two by hundred whole க்யூப்னு இருக்கா, அப்போ நம்ம த்ரீ டைம்ஸ் போட்டுக்கலாம். Five thousand into one nought two by hundred, one nought two by hundred into one nought two by hundred அப்படின்னு கிடைக்கும். இப்போது இதையே நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா five thousand into fifty one by fifty, fifty one by fifty, fifty one by fifty. இதை சிம்ப்ளை பண்ணோம்னா இப்படி கிடைக்கும். அப்போ இந்த மூணு ஜீரோவும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஜீரோ கிடச்சிடலாம். ஒரு அஞ்சு இங்கே கேன்சல் பண்ணிடலாம். மீதி பார்த்தோம்னா ஃபிஃப்டி ஒன் பை ஃபைவ். இதை எப்படி பண்ணலான்னா ஃபைவ் ஃபைவ் டேபிளில் இது ஒன் டைம் ஆகும், இது டென் பாயிண்ட் டூ அப்படின்னு கிடைக்கும். அதே மாதிரி இதையும் பண்ணோம்னா டென் பாயிண்ட் டூ அப்படின்னு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுக்கு இப்போ என்னென்ன இருக்குன்னு பாருங்கள்.
Fifty one into ten point two into ten point two அப்படின்னு இருக்குது. அப்போ fifty one ten point two into ten point டூனா one nought four point zero four அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதே மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா five thousand three hundred and six point zero four அப்படின்னு கிடைக்கும். அதாவது fifty one into one nought four point zero four இருக்குங்களா? இது மாற்றி மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து one zero four zero four கிடைக்கும். அதுக்கப்புறம் ஜீரோ டூ ஜீரோ டூ ஃபைவ் வரும். இதை ஆட் பண்ணோம்னா இந்த ஆன்சர் கிடைக்கும். இது அமௌண்ட்டு. நம்மளுக்கு compound interest தான் கேட்டிருக்காங்க. So compound interest equal to amount minus principal. Five thousand three hundred and six point zero four minus five thousand போடுவோம். அப்போ three hundred and six point zero four அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக கிடைச்சிருக்கும். இது ஆன்சர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆன்சர் பியில் இருக்குது. நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பாருங்கள். The simple interest on rupees ten ten thousand and nine hundred and fifty for forty two days at ten percent per annum is அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரூபாய் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கான தனி வட்டி அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனி வட்டினா நம்ம பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்படின்னு போடுவோம். இங்கே principal என்னது? Ten thousand nine hundred and fifty. என்னங்கிறது உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? Forty two days. அப்போ n equal to forty two days அப்படின்னா நம்ம இயர் கன்வெர்ட் பண்ணும்போது forty two divide by three sixty five அப்படின்னு போடுவோம். So forty two divide by three sixty five into ஆறுங்கிறது உங்களுக்கு என்னது? Ten percentage, ten ten by hundred அப்படின்னு போடுவோம். இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிருக்கலாம். அதே மாதிரி இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். மீதி இது இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவை த்ரீ டைம்ஸ் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்? தௌசண்ட் நைன்ட்டி ஃபைவ் கிடைக்கும். அப்போ த்ரீ இன்டூ ஃபார்ட்டி டூ, அப்போ சிக்ஸ் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ். அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது? ருபீஸ் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ். அதுதான் வந்து Simple interest. அடுத்தது find the H C F of two x square y square z comma four x square y square z square comma eight x y square z. இதனுடைய மீ பெரு பொது வகுத்தி காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. H C F இந்த மாதிரி நம்பர்ஸ் அண்ட் வேரியபிள்ஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்பர்ஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். Two x square y square z. நீங்கள் இது வந்து எழுத கூட வேண்டியதில்லை, அப்படியே போட்டுடலாம் ஆன்சரு. நான் உங்களுக்கு எழுதி சொல்லிடுறேன். இப்போ இங்கே two four eight H C F of two four எயிட்னா நம்மளுக்கு H C F என்ன? டூ. அப்போ இதுலேயே நீங்கள் இந்த ரெண்டையும் ஒமிட் பண்ணிடலாம் இந்த இதை பார்த்ததுமே. அடுத்தது ஹெச்சிஎஃப்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த வேரியபிள்ஸில் எல்லாத்துலேயும் இருக்கணும். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ எல்லாத்துலேயும் காமனாக என்ன இருக்குது? எக்ஸ் தான் இருக்குது. அப்போ எக்ஸ். அடுத்தது பாருங்கள், இங்கே y square y square y square. அப்போது இங்கே மூணுலேயுமே ஒய் ஸ்கொயர் இருக்குங்காட்டி ஒய் ஸ்கொயர் போட்டுக்கிறோம். அடுத்தது இங்கே இசட்டு, இங்கே இசட் ஸ்கொயர், இங்கே இசட். அப்போ காமனாக என்ன இருக்குது? இசட் இருக்குது. அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது? ஏ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.